Hallo Leute, guten Morgen. Ich wünsche Ihnen einen schönen Donnerstag. Heute ist 1. August 2024. செம்ம தூக்கம் கலக்கமாக இருக்கு. ஓகே, இன்றைக்கான செய்தி Bergunglück bei Oberstdorf. Bergunglück bei Oberstdorf. Fels stürzt auf Wanderer. இதுதான் தலைப்பு. Fels stürzt auf Wanderer. இப்போ இதில் வேர்ட் ஷார்ட்ஸ் தான் நிறையா வருது. நான் முதல்ல இருந்தே வீடியோக்கள் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கிராமரில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, வேர்ட் ஷார்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு மொழி பேசுகிறதுக்கு நமக்கு கிராமர் முக்கியம் கிடையாது. பல பேர் நான் சொல்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதுதான் என்னுடைய ஸ்டைல், என்னுடைய வே. நான் கற்றுக்கிட்ட எல்லா மொழிகள்லையுமே என்னுடைய பசங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற மொழிகள் அவங்களுக்கு கிராமர்லாம் தெரியாது, ஆனால் பேசுவாங்க. நம்மளுமே குழந்தையா இருக்கும்போது கிராமர்லாம் தெரியாது. இலக்கணம் அப்படிங்கிறது ஒரு ஒருங்கிணைந்து ஒரு ஆர்கனைஸ்டாக நம்ம பேசுறதுக்கு ஒரு வழி வகுக்குமே தவிர, இலக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இலக்கணத்தை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு மொழியை கற்றுக்க முடியாது. கற்றுக்கும் போது நீங்கள் தப்பு தப்பாக வேர்ட்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி தான் போட்டு கற்றுக்கிட்டாகணும். அதனால் நான் என்றைக்குமே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறது, மொழிக்கு வேர்ட் ஷார்ட்ஸ் தான் முக்கியம். உங்களுக்கு எவ்வளவு வேர்ட் ஷார்ட்ஸ் உங்களுடைய மூளை கெஹிர் ஞாபகத்துக்கு கொண்டு வருதோ அவ்வளவு நேரம் நீங்கள் பேசலாம். அதை கரெக்டாக பேசுகிறீங்களா, ஒருங்கிணைந்து கரெக்டான வார்த்தைகளை கரெக்டான இடத்துல போடுறீங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த கிராமர் சொல்லும். சரியா? ஸோ இன்றைக்கான செய்தியில் நிறையா வேர்ட் ஷார்ட்ஸ் தான் இருக்குது. Bergunglück bei Oberstdorf. Oberstdorf அப்படிங்கிறது ஒரு இடம். அந்த இடத்துல வந்து ஒரு இது நடந்திருக்கு, ஒரு கசப்பான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த நியூஸு. பேர்க் அப்படின்னா மலை. ஸோ உன்க்ளூக் அப்படின்னா லக்கு இல்லாததா, க்ளுக் ஒரு க்ளூக் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா, ஒரு லக்கு அப்படின்னு சொல்லலாமா. இப்போ உன்க்ளூக் அப்படின்னா அந்த இடத்துல நடந்த ஒரு எதிர்பாராத ஒரு விஷயம். அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. நம்ம தமிழில் எடுக்கும்போது ஒரு எதிர்பாராத சம்பவம் மலைகளில் நடந்திருக்கு, மலையில். ஸோ bergunglück bei Oberstdorf. அந்த ஆபர்ஸ்டார்ஃப் அப்படிங்கிற இடத்துக்கு அருகில் அந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? Fels stürzt auf Wanderer. Fels stürzt, இப்போ ஸ்டூர்சன் அப்படிங்கிறது வெர்ப். வெர்ப் வந்து ஸ்வைட்ட பொசிஷனில் வருமா? டிஸ்கிரிப்ஷனில் இந்த செய்தியை வந்து நான் டைப் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே கீழே அப்படியே டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். ஸ்டூர்சன் அப்படிங்கிறது காயப்படுறது, அடி ஆமாம், காயம் இல்லைன்னா வந்து ஹர்ட்டு. ஹர்ட்டுனா என்னது தமிழில்? அடிபடுறதா? ஸோ இப்போ ஸ்டூர்சனுடைய dritte Person stürzt. Fels stürzt auf Wanderer. Wanderer அப்படின்னா டூரிஸ்ட்டு, மலை ஏறுறவங்க, சுற்றுறவங்க. வாண்டரர் அப்படின்னா வாண்டரும். ஸோ வாண்டரர் அப்படின்னா சுற்றுறவங்க. ஸோ அவங்க வந்து ஸ்டூர்ஸ்ட் அவுஃப் வாண்டரர். இந்த அவுஃப் வந்து எதுக்கு சொல்கிறோம்? இன்னொரு வீடியோவில் கவர் பண்ணுறேன். இது வந்து ரிஷ்டுங்கன், யாருக்கு ஆச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக. ஸ்டூர்ஸ்ட் அவுஃப் வாண்டரர். ஃபெல்ஸ், ஃபெல்ஸ் அப்படிங்கிறது கல், பாறை, பெரிய பாறை. இப்போ ஸ்டைன்னு கூட சொல்லலாம் இல்லையா? அதை வச்சு கூட இன்னொரு வீடியோ ஒன்று போடணும் ஐன்ஸ்டைனை பற்றி. அப்போது ஃபெல்ஸ் ஸ்டூர்ஸ்ட் அவுஃப் வாண்டரர், ஒரு பாறை வந்து ஒரு வாண்டரரை காயப்படுத்தியது. Bergunglück bei Oberstdorf, Fels stürzt auf Wanderer, இதான் செய்தி. இப்போ இந்த செய்தியை வந்து நம்ம உள்ளே இருக்கிற லைனை படித்தோன்னா, bei Oberstdorf hat ein herabstürzender. இந்த ஆபர்ஸ்டார்ஃப் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஹெராப்ஸ்டூர்செண்டர், அதாவது வீழ்ச்சி, மலை வீழ்ச்சி, இந்த அருவி வீழ்ச்சிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மலைகள் வந்து அப்படி இருக்கு. அந்த இடத்துல என்ன ஆயிருக்கு? டானன் ஷ்வெரர், டானன் ஷ்வெரர், ஷ்வேரர். டானன் அப்படின்னா ஒரு டன், டன்னு கிட்ட ஒரு டன் கணக்கான ஃபேல்ஸ் கல் வந்து ஐனன் வாண்டரர் கெட்யூட்டட், அந்த பெரிய பாறை வந்து விழுந்து ஒரு மலை ஏறுபவர் மேலே விழுந்து அவர்கள் வந்து இறந்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. மலை ஏறும்போது கேர்ஃபுல்லாக பார்த்து எழுதணும். ஓகே, இந்த செய்தியிலேருந்து நம்ம நிறையா வேர்ட் சார்ட்ஸ் கற்றுக்கிட்டோம், ஒரு வேர்பு கற்றுக்கிட்டோம். ஸ்டூர்சன் அப்படிங்கிற ஒரு வேர்பு வந்து ஸ்வைட்ட பொசிஷனில் இருக்கணும். அப்புறம் அவுஃப் பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். இந்த பை, பை அப்படின்னா அந்த இடத்துல பை ஆபர்ஸ்டாஃப் அப்படிங்கிறது தான். ஓகே லைட், அதுதான் செய்தி. வேறு ஏதாவது இதில் சந்தேகங்கள் இல்லை கேள்விகள் இருந்தால், இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கரெக்ட் பண்ணுங்கள், நானும் சரி பண்ணிக்கிறேன். ஓகே லைட்டாக நான் எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கிறேன். So wir treffen uns morgen am Freitag. ஆனால் ஃப்ரைடாக்கான வீடியோ போட முடியுமா அப்படின்னு தெரியல. மேக்ஸிமம் நான் வந்து சனிக்கிழமைக்கான வீடியோ போடுறேன். ஏன்னா நாளைக்கு வந்து சீக்கிரமாகவே கிளம்பி ட்ராவல் பண்ணுவேன். அதனால் ஒரு 4:30 5 மணிக்கெலாம் எழுந்து கிளம்பிடணும். ஸோ யூஸ்வலாக இந்த டைமில் தான் வந்து வீடியோ எடுப்பேன். ஸோ நாளைக்கு காலையில் எடுக்க முடியுமான்னு தெரியல, நாளைக்கு பார்ப்போம். நாளன்னைக்கு பார்ப்போம். நாளைக்கு எடுக்க முடியல அப்படின்னா wir treffen uns nächste Video. Bis dann. Auf Wiedersehen. Tschüss. Bis zum nächsten Video. Bis zum nächsten Mal. Bis zum nächsten Mal. Auf Wiedersehen. Tschüss. Ich wünsche noch einmal Ihnen einen schönen Donnerstag.